வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம் பார்க்க போகும் படம்தான் தமிழ் சினிமாவின் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் மாஸ்டர் ஹிட் படம் எங்க வீட்டு பிள்ளை. ஒரே நடிகர் இரட்டை வேடங்களில் நடித்த அந்த காலத்திலேயே சூப்பர் ஹிட்டான இந்த படம் தமிழ் சினிமாவை மாறி மறக்க வைக்கும் அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு புரட்சி படம். இப்படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியானது. படத்தை தயாரித்தவர் எம் சின்னப்பதேவர். கதையின் சுருக்கம்: இந்த படத்தில் எம்ஜிஆர் இரட்டை வேடங்களில் நடித்திருப்பதுதான் பெரிய விசேஷம். ஒருவர் பணக்கார குடும்பத்தில் வளர்ந்தவர், மற்றொருவர் கிராமத்தில் வளர்ந்தவர். வித்தியாசமான இயற்கை மனிதர். அவர்களது வாழ்க்கை எப்படி திருப்பம் எடுக்கிறது, இருவரும் எப்படி சந்திக்கிறார்கள், சதிகளை எப்படி எதிர்கொள்கிறார்கள் என்பதை சொல்கிறது இந்த சஸ்பென்ஸ், ஆக்ஷன், சென்டிமெண்ட் கலந்த பழமையான மாஸ் படம். பிளாக்பஸ்டர் வசூல். படம் இருநூறு நாட்கள் மேலாக ஓடியது. சென்னை காமராஜர் அரங்கில் முதல் நாள் முதல் காட்சிக்கு கூட்டம் ஓயவே இல்லை. பாலிவுட் ரீமேக். இந்த படம் ஹிந்தியில் ஹம்தும் தோனோ என்ற பெயரில் ரீமேக்கானது. இந்த படம் வெளியான நாள் முதல் எம்ஜிஆருக்கு மக்களின் ஆட்சி இன்னும் வலுப்பெறத் துவங்கியது. படம் மட்டுமல்ல, பாடல்கள், பேச்சுகள், எம்ஜிஆரின் ஸ்டைல் எல்லாமே மக்கள் மனத்தில் ஆழமாய் பதிந்தது. எம்ஜிஆருக்கு இது மாபெரும் அரசியல் ஆதரவை குவித்த படம். இது ஒரு பொழுதுபோக்கு படம் மட்டுமல்ல நண்பர்களே, இது தமிழ் சினிமாவின் வரலாற்றில் ஒரு பொக்கிஷம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.
அடிக்கடி நீங்க பைத்தியம் ஆகிறதுக்கு நானா பொறுப்பாளி? மனிதர்களுக்கு மூளை மட்டும் எப்பவும் சரியா இருக்கணும். யார் அழுதாலும் சிரிச்சாலும் எனக்கு எல்லாமே ஒண்ணுதான்.